Tamil பொன்னான அதிகாலையின் புகழ் மிகு வணக்கம். எல்லோரும் மகிழ்வாக இருக்க வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இன்றைய முக்கிய செய்திகளில் முதலாவதாக அமெரிக்காவினுடைய தூது குழுவினர் ஸ்டீவ் விட்கோவ் தலைமையில் ஜெர்மனியினுடைய தலைநகர் பெர்லினுக்கு வருகின்றார்கள். இந்த வாரம் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியுடன் ஐரோப்பிய தலைவர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தையின் இறுதி வடிவத்தை தயாரிப்பதற்கான முயற்சி. வடகொரிய தொலைக்காட்சியினுடைய தகவல்களின்படி ரஷ்யாவினுடைய குர்ஸ்க் பகுதியில் இருந்த நிலக்கண்ணி வெடிகளை வெற்றிகரமாக அகற்றி வடகொரிய படைகள் திரும்பி இருப்பதாக பாராட்டு நிகழ்வு. பாலஸ்தீனர்களினுடைய மேற்கு கரை பகுதியில் இஸ்ரேல் தொடர்ந்தும் அடாவடித்தனமான குடியேற்றங்கள் என்றும் இல்லாத அளவு பெருமளவு வீடுகள் கட்டப்பட்டதாக ஐநா அதிர்ச்சி அறிக்கை. ரஷ்யாவிடமிருந்து பறிமுதல் செய்து வைக்கப்பட்டிருக்கின்ற பணம் அடுத்து என்ன செய்வது? இருபத்தி ஐந்து ஐரோப்பிய நாடுகள் இணக்கம், இத்தாலியும் இணக்கம். பாலஸ்தீனம் காசாவில் கனமழை, பன்னிரண்டு பேர் மரணம். இஸ்ரேலினுடைய தலைமையிலான மீட்பு பணிக்குழு என்ன செய்கின்றது? தொலைபேசி எடுத்தால் தொடர்பே இல்லை. ஈரானில் பெண்கள் உரிமைக்காக போராடிய பெண் கைது செய்யப்பட்டார். நோபல் பரிசையும் பெற முடியவில்லை. மறுபடியும் சிறை கொட்டடிக்குள். இஸ்ரேலை சேர்த்து யூரோவிசன் பாடல் போட்டியை நடத்துவதனால் சென்ற ஆண்டு வெற்றி பெற்ற சுவிஸ் பாடகர் தன்னுடைய வெற்றி கிண்ணத்தை திருப்பி கையளித்தார். கம்போடியா தாய்லாந்து எல்லையில் மீண்டும் மோதல். தாய்லாந்து விமானங்கள் தொடர்ந்து கம்போடிய படைகள் மீது குண்டு வீச்சு. நேற்று யுத்த நிறுத்தத்தை அறிவித்த டொனால்ட் ட்ரம்பை மீறி இருக்கின்றது விவகாரம். காலை நேரம் உலகத்தின் கதவுகளை எட்டி தொட்ட எட்டு முக்கிய செய்திகள் இடம்பெறுகின்றன. அமைதிக்கான இறுதிக்கட்ட பேச்சுக்கள் தொடர்ந்தும் தாமதம் செய்வதை அமெரிக்கா விரும்பவில்லை. அமெரிக்க அதிபரனுடைய தூதுக்குழுவாகிய ஸ்டீவ் விட்கோவ், அவருடைய மருமகன் ஜெரால்ட் குஷ்னர் ஆகிய இருவரும் ஜெர்மனி பெர்லினில் இந்த சந்திப்பு இடம்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரேனிய அதிபரையும் வரும்படி அழைத்திருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் இந்த தூதுக்குழுவை அனுப்பியிருக்கின்றார். பேச்சுவார்த்தையினுடைய இறுதி கட்டத்தை வரைவு செய்வதற்கான மிக முக்கியமான ஒரு சந்திப்பு என்றும் உக்ரேனிய அதிபர் மட்டுமல்ல ஐரோப்பாவினுடைய முன்னணி தலைவர்களையும் அழைத்து உட்கார வைத்து என்னதான் முடிவு என்பதை முடிவு செய்து திரும்புங்கள் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய உத்தரவாகும். யூரி உஷ்யாவ்கோவ் ரஷ்யாவினுடைய புதிய தொடர்பாளர் இந்த பேச்சுவார்த்தைகளை பற்றி கூறுகின்ற பொழுது இந்த பேச்சுவார்த்தைகள் அமைதியை தொடவும் இல்லை, அதேவேளை அமைதியை விட்டு தொலையவும் இல்லை என்று கூறியிருந்தார். எனவே இரண்டிற்கும் இடையில் திரிசங்கு சொர்க்க நிலையில் நிற்கின்ற ஒரு பேச்சுவார்த்தை தீர்வு திட்டத்தை எங்கோ ஓரிடத்தில் தள்ளிவிட வேண்டும் என்பது இதன் முடிவாகும்.
ரஷ்யாவினுடைய குர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் ரஷ்யா எல்லை புறத்தில் உக்ரைனியர்களினால் புதைக்கப்பட்ட நிலக்கண்ணி வெடிகளை வெற்றிகரமாக அகற்றி வடகொரியாவினுடைய என்ஜினியரிங் ரெஜிமெண்ட் என்று கூறப்படுகின்ற படையினர் நாடு திரும்பி இருப்பதனால் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தியை வடகொரியாவினுடைய தொலைக்காட்சி கே சி என் ஏ இன்று காலை வெளியிட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் உக்ரைன் படைகள் குர்ஸ்க் மீது தாக்குதல் நடத்தி பெருமளவு நிலப்பரப்பை கைப்பற்றின. இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் ஜெர்மனி கைப்பற்றியதன் பின்னதாக ரஷ்யா இழந்த பேரிழப்பாக இது இருந்தது. இதை மீட்பதற்காக பத்தாயிரம் வரையிலான வடகொரிய படைகள் அங்கு இறங்கியதும் போர் புரிந்ததும் இரண்டாயிரம் பேர் மரணித்ததும் பழைய செய்திகளாகும். கடந்த அக்டோபர் மாதம் இறந்த இரண்டாயிரம் பேருக்கு வடகொரியாவில் பிரதானமான நினைவு தூபி ஒன்று அமைத்ததும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவிற்கு உதவியாக நிலக்கண்ணி வெடிகளை அகற்றும் பணிகளில் ஈடுபட்டவர்கள் ரஷ்யா வடகொரியா உறவில் ஒரு முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்றும் வடகொரிய அதிபர் புகழாரம் சூட்டியிருக்கின்றார். அதேவேளை வடகொரிய பாடசாலைகளில் இப்பொழுது ரஷ்ய மொழி இரண்டாவது முக்கிய கட்டாய பாடமாக படிப்பிக்க ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. பாலஸ்தீனம் மேற்கு கரையில் மக்கள் நிம்மதியாக வாழக்கூடாது என்பதில் இஸ்ரேல் எப்பொழுதுமே தெளிவாக இருக்கின்றது என்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய விமர்சனம் தொடர்கின்றது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டராஸ் இஸ்ரேலை வன்மையாக கண்டித்திருக்கின்றார். பாலஸ்தீனம் மேற்கு கரை பகுதியில் இஸ்ரேலினுடைய குடியேற்றங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாற்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு வீடுகளை அமைத்திருக்கின்றார்கள் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எழுபதாக இருந்ததாகவும் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். முன் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு மோசமான குடியேற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த குடியேற்றவாதிகள் அனைவரும் கருப்பு பட்டியல் இடப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் இந்த இடத்திலிருந்து வெளியேறிவிட வேண்டும் என்பது சர்வதேச சட்டமாகும். இத்தகைய குடியேற்றங்களை அமைப்பதானது பாலஸ்தீனம் மேற்கு கரை மக்கள் தங்கள் வாழிடங்களுக்குள் செல்ல முடியாத தடையை ஏற்படுத்துகின்றது. இரண்டாவதாக, அமைதி தீர்வொன்றை ஏற்படுத்துவதற்கு ஐக்கிய நாடுகள் சபை எடுத்துக்கொண்டிருக்கின்ற முயற்சிகள் அனைத்தையும் நாசமாக்குகின்ற ஒரு செயலாகவும் இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினேழில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை பன்னிரண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினைந்து வீடுகளாக இருந்த இந்த அத்துமீறிய குடியேற்றமானது இன்று மிக மோசமாக உயர்வடைந்திருக்கின்றது. இப்பகுதியில் மூன்று மில்லியன் பாலஸ்தீனர்கள் வாழுகின்றார்கள். ஐந்து லட்சம் இஸ்ரேலியர்கள் அத்துமீறி குடியேறி இருக்கின்றார்கள். இது உலகின் பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. இஸ்ரேல் ஒவ்வொரு வீடையும் புதிது புதிதாக அமைக்க ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய அதிகாரிகள் அதை கணக்கெடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவினுடைய உறைய வைக்கப்பட்ட பணம் நூற்றி நாற்பது பில்லியன் யூரோக்கள் என்ன செய்வது, உக்ரைனுக்கு வழங்க வேண்டும். இது தொடர்பாக குழப்பகரமாக இருந்த தீர்மானத்தை ஐரோப்பிய ஒன்றியம் இப்பொழுது நிறைவிற்கு கொண்டு வந்திருக்கின்றது. இதை எதிர்த்த இத்தாலி போன்ற நாடுகள் கூட ஆதரித்து இருபத்தி ஐந்து நாடுகளினுடைய ஆதரவுடன் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த பணத்தை உறைய வைப்பது என்றும் நீண்ட காலத்திற்கு அதை தடுத்து வைப்பது என்றும் ரஷ்யா உக்ரைனுடன் நடத்திய போரில் செய்திருக்கின்ற பேரழிவுகளுக்கான நஷ்ட ஈடை வழங்கி அதை சீர்திருத்தம் செய்து முடிக்குமாக இருந்தால் இந்த பணத்தை ரஷ்யாவிற்கு வழங்கலாம். அல்லாத பட்சத்தில் இந்த பணத்தை ஐரோப்பிய மத்திய வங்கியிடம் அடமானம் வைத்து கடன் பெற்று உக்ரைனுக்கு வழங்க வேண்டும். உக்ரைன் வட்டியை கட்ட வேண்டும். உக்ரைன் இவை எல்லாவற்றிலிருந்தும் சருகிவிடுமாக இருந்தால் இதற்கு இணக்கம் தெரிவித்த இருபத்தி ஐந்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் இந்த பணத்தை ஒரு பொருத்தமான சந்தர்ப்பத்தில் திருப்பி தருவோம் என்று உத்தரவாதம் தர வேண்டும். ஏனென்றால் இந்த பணத்தை எடுப்பது ஆபத்தானது. இதில் பாரிய பிரச்சனைகள் இருக்கின்றது. ரஷ்யா உக்ரைனை அபிவிருத்தி செய்வதற்கு பணத்தை ஒதுக்குவதாக கூறுமாக இருந்தால் இந்த பணத்தை அதிலிருந்து கழித்துக் கொள்ளலாம் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கு ரஷ்யா ஒரு பொழுதும் இணங்கப் போவதில்லை. இது ஒரு கொள்ளை என்று ரஷ்யா கூறியிருக்கின்றது. அமெரிக்கா அந்த பணத்தில் ஐம்பது வீதத்தை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும், தான் செய்கின்றேன் அபிவிருத்தி என்றும், உக்ரைன் போருக்கு தானும் பெருந்தொகை பணத்தை செலவிட்ட காரணத்தினால் இந்த பணத்திற்கு ஐரோப்பியர்கள் மட்டும் உரிமை கொண்டாட முடியாது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். இந்த விவகாரமும் பேச்சுக்களில் வருகின்றன. அடுத்த தடவை ஐரோப்பிய ஒன்றியம் கூடுகின்ற பொழுது மேலும் முக்கியமான விடயங்கள் கையாளப்பட இருக்கின்றன. இத்தாலி, ஹங்கேரி போன்ற நாடுகள் முன்னர் எதிர்த்தாலும் இப்பொழுது ஒரு புதிய திட்டம் ஒன்றையும் அவர்களுக்கு எழுதி கொடுத்திருக்கின்றார்கள். இது பாரிய பிரச்சனையாக வரும். ஆகவே இதை கவனமாக கையாளவும் என்றும் கேட்டிருக்கின்றார்கள். காசாவில் துயர்மேல் துயராக இப்பொழுதும் மழை பொழிந்து கொண்டிருக்கின்றது. சாதாரண மழை அல்ல, கனமழை பெய்து வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதில் சிக்கப்பட்டு பன்னிரண்டு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். கூடாரங்களில் வசிக்கும் மக்கள் எல்லாம் அங்கிருக்கும் மெத்தைகள், உடை, உணவு போன்றவற்றை வெள்ளத்தில் கலந்திருக்கின்ற காரணத்தினால் அனைத்தையும் தூக்கி வீச வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். காசாவில் ஒழுங்கான வடிகால் இல்லை, கழிவுநீர் செல்வதற்கு வழிகள் இல்லை. மழைநீர் வருகின்ற பொழுது கழிவு நீரும் வடிகால் இன்மையால் அனைத்தும் கரைந்து மக்கள் வாழும் இடங்களுக்குள் ஓடி இருக்கின்றது. இது பெரும் பாக்டீரியாக்களும் தொற்று நோயும் பரவுவதற்கு காரணமாக இருக்கும் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இந்த மக்களுக்கு யார் உதவி செய்வது? மற்றவர்களை உதவி செய்ய அனுமதிக்காமல் இஸ்ரேலினுடைய கண்காணிப்பின் கீழ் கோகெட் என்கின்ற அமைப்பு இந்த உதவிகளை நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த மழை நேரம் என்னதான் செய்தீர்கள் என்ற கேள்விக்கு தொலைபேசியை எடுக்க மறுத்துவிட்டார்கள் என்று ராய்டர் செய்தி தெரிவிக்கின்றது.
ஈரானில் பெண்களினுடைய உரிமைக்காக போராடி நோபல் பரிசு வழங்கப்பட்ட நர்கிஸ் முகமதி என்கின்ற பெண்மணி மறுபடியும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஈரானிய கொடும் சிறை கொட்டடியில் வாடி பலவேறு நோய்களுக்கு உள்ளாகிய இவரை மறுபடியும் கைது செய்திருக்கின்றார்கள். இவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டாலும் கூட ஈரானினுடைய எல்லையை தாண்டி புறப்பட முடியாத காரணத்தினால் இவர் நோபல் பரிசை பெற முடியாமல் போயிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது கடந்த டிசம்பர் மாதம் உயிரிழந்த மனித உரிமை செயற்பாட்டு சட்டத்தரணியாகிய கிரௌஸ்ட்ரோ அலிகோர்டி என்பவருக்கான நினைவு அஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று உரையாற்றிய பொழுது இவர் கைது செய்யப்பட்டார். இவரோடு மேலும் பல மனித உரிமையாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய குடும்பத்தினர் இப்பெண்மணிக்கு ஈரல் உட்பட பல இடங்களில் நோய் இருப்பதாகவும் ஏற்கனவே சிறை கொட்டடியில் மோசமாக நடத்தப்பட்டதனால் பெரும் சுகயீனம் அடைந்திருக்கின்றார் என்றும் எடுத்துரைத்திருக்கின்றார்கள். யூரோவிஷன் பாடல் போட்டி தொடர் விமர்சனங்களை சந்தித்து வருகின்றது. இஸ்ரேலை இவர்கள் தொடர்ந்து பாட அனுமதித்து வருகின்றார்கள். இஸ்ரேல் ஒரு போர்க்குற்றவாளி நாடு. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய மனித உரிமை கவுன்சில் அதை உறுதி செய்திருக்கின்றது. அப்படி உறுதி செய்யப்பட்ட ஒரு நாட்டினுடைய பாடகரை இந்த போட்டியில் பங்கேற்க அனுமதிக்க கூடாது என்ற கோஷங்கள் இருந்தாலும் யூரோவிஷன் தொடர்ந்து இஸ்ரேலை அனுமதித்து வந்தது. இந்த நிலையில் சென்ற ஆண்டு யூரோவிஷன் பாடல் போட்டியில் வெற்றி பெற்ற சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்த நீமோ என்று கூறப்படுகின்ற நீமோ மெட்லர் தான் பெற்ற வெற்றி கேடயத்தை யூரோவிஷன் பாடல் போட்டி நடத்துகின்ற நிர்வாகி மார்டின் கிரீனிடம் மறுபடியும் ஒப்படைத்திருக்கின்றார். மார்டின் கிரீன் இது பற்றி கூறுகின்ற பொழுது, இந்த பாடகரனுடைய செயல் மனவருத்தம் தந்தாலும் நீதி இருப்பதை தன்னால் மறுக்க முடியவில்லை என்றார். இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் சாம்பலிலிருந்து புறப்பட்ட பீனிக்ஸ் பறவை போல இந்த பாடல் போட்டி உருவாக்கப்பட்டது. இது இன்றைய அரசியல் தடகள சூழ்நிலையில் பலத்த நெருக்குவாரங்களை சந்தித்திருக்கின்றது. நாளாவட்டத்தில் ஒரு நல்லது வரும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த பாடல் போட்டியில் இந்த ஆண்டு ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்த ஜே ஜே என்பவர் வெற்றி பெற்றிருந்தார். இந்த பாடல் போட்டியில் நாடுகள் வாக்களிக்க மறுத்துவிட்டன. இதனால் பார்வையாளர்களுடைய வாக்களிப்பை மையமாக வைத்து இந்த தீர்ப்பு எடுக்கப்பட்டது. ஏனென்றால் போட்டியில் இஸ்ரேலிய பாடகர் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருந்த நிலையில் இந்த மாற்றம் ஏற்பட்டது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக வாக்களித்து வீணான தொல்லையை தேடிக்கொள்ள நாடுகள் விரும்பவில்லை. தாய்லாந்து, கம்போடியா இரு நாடுகளும் எல்லை பகுதியில் இருக்கும் கோயில்கள் யாருக்கு சொந்தம் என்று நூற்றாண்டு கால பிரச்சனையில் அமைதியை ஏற்படுத்தினார் டொனால்ட் ட்ரம்ப் என்பது பழைய செய்தி. இப்பொழுது தாய்லாந்து விமானங்கள் தொடர்ந்து கம்போடியா மீது குண்டுவீச்சுக்களை நடத்துவதாக கம்போடிய பிரதமர் தெரிவித்தார். நேற்று வெள்ளிக்கிழமை அமெரிக்க அதிபர் இருவரும் யுத்தத்தை மீண்டும் ஆரம்பித்து விட்டீர்கள், உடனடியாக நிறுத்தி கொண்டு பழைய இடங்களுக்கு திரும்புங்கள் என்று தொலைபேசி வழியாக கூறியிருந்தார். ஆனால் தாய்லாந்து தொடர்ந்து தாக்குதலை நடத்துகின்றது. தாய்லாந்து பிரதமர் கருத்துரைக்கின்ற பொழுது தாய்லாந்திற்கு கம்போடியாவினால் ஆபத்து இல்லை என்பது பரிபூரணமாக உறுதி செய்யப்படும் வரை தமது தாக்குதல்கள் தொடரும் என்று அமெரிக்காவிடமிருந்து வாங்கிய எஃப் பதினாறு போர் விமானங்களினால் கம்போடியா மீது குண்டு வீச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த சமாதான தீர்வு திட்டத்தில் முக்கியமான ஒருவராக பணியாற்றிய மலேசியா நாட்டினுடைய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் கூறுகின்ற பொழுது இந்த யுத்தத்தை முறித்ததில் முதலில் தாக்குதலை நடத்தியது யார் என்ற கேள்வியை எழுப்பினார். இதற்கு தாய்லாந்து பிரதமர் கம்போடியா தான் முதலாவது ஆரம்பித்தது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இவர்கள் இருவருக்கு இடையேயும் இருக்கின்ற பிரச்சனையை தீர்ப்பது யுத்த நிறுத்தங்களினால் தீர்க்க முடியாது, யுத்தத்தினாலும் தீர்க்க முடியாது என்பதுதான் முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.